வணக்கம். சற்று முன் வெளியான பரபரப்பு செய்தி. தமிழ்நாடு முழுவதும் கடையடைப்பு எச்சரிக்கை. வெளியான பரபரப்பு தகவல் முழு விவரம் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் எந்த பக்கம் திரும்பினாலும் அதிரடி பறக்கும் படையினர் வந்து பல்வேறு சோதனைகளை நிகழ்த்தி பணத்தை பறிமுதல் செய்து வருகின்றனர். அதே நேரம் வணிகர்கள் எடுத்து செல்லும் பணத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்கின்றனர். இந்த நிலை தொடர்ந்தால் தமிழகம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என்று வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு அறிவித்துள்ளது. இதனால் பெரும் பாதிப்பு ஏற்படக்கூடும். ஸோ வழக்கமாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், எலெக்ஷன் வந்தாலே இந்த கூத்து நடக்கும். பரிசோதனை பண்ணுறோம் அப்படின்னு வந்து மாடு விற்றவன், காடு விற்றவன், அரிசி விற்றவன், இந்த மாதிரி ஆட்கள்கிட்டலாம் நல்லா பறிமுதல் பண்ணுவாங்க. இப்படி பண்ணுறதுனால நிறைய தொழில் முடக்கம் ஏற்படுது. இதனால் வணிகர்கள் பாதிக்கப்படுகின்றனர் அப்படின்னு வணிகர் சங்க பேரமைப்பு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. மேலும் தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.